சொந்தங்களே வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோயம்புத்தூர் அருகே மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி கோயில் இங்கே அமைஞ்சிருக்குது. மிக ஃபேமஸான கோயில். நாம் இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னா இந்த கோயிலை ஒரு வீடியோ பதிவு பண்ணுறதுக்காக வந்தோம். இந்த கோயில் யாராருக்கு தெரியும் எப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம பல வீடியோ போட்டு உங்களுக்கு கண்ணில் காட்ட போகிறோம். பாருங்க சொந்தங்களே, பாருங்கள். அங்கே கடலப்பொரி எல்லாம் வச்சுருக்குறாங்க. கடைக்காரர் இங்கே காணோம். இதே மாதிரி இங்கே வாங்க, எல்லாம் வந்து இங்கே வாங்கிட்டு போங்க. பொம்மையெல்லாம் இருக்குது, இங்கே பொம்மையெல்லாம் இருக்குது. டேய் தம்பி, நீ தான் கடைக்காரனா? ஆ பாரு, ஒரு சின்ன பையன் வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பானாட்டுக்குது. என்னது பள்ளிக்கூடம் போகிறியா? இங்கே பார்த்து பேசுகிற, போகிறியா இல்லையா? நீங்கள் போகிறான்னு இன்னும் சொல்ல வாய் பேச மாட்டேங்கிறான் இந்த பையனை. இது பண்ணுறான். ஏ எத்தனை வருஷம் கடை வச்சுக்கிறீங்க?
என்னங்கண்ணா?
கடை எத்தனை வருஷம் வச்சுக்கிறீங்க?
நாங்கள் இப்போ தான் வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஓரளவுக்கு வியாபாரம் பரவாயில்லைங்களா?
எங்கள் மாமனார் ஃபஸ்ட்டு இருந்து வச்சுருக்காங்க. பரவாயில்லைங்கண்ணா.
வாங்க, அந்த அம்மனி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, வந்து இங்கே வாங்கிட்டு போங்க. நல்லா இருக்குது, பொருள்லாம் நல்லா வச்சுருக்குறாங்க.
ம்.
சரி வரேங்க, பார்க்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் திருப்பட நிலையம்னு போட்டு இங்கே எல்லா பொருளும் கிடைக்குன்னு போட்டிருக்குறாங்க. அதையும் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாம் இங்கே வந்து வாங்கி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் சொந்தங்களை. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இது விளையாட்டு ஜாமானம்லாம் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிறையா வாங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பொருள் பூரா வாங்கிட்டு இருக்கிறாங்க. அக்கா எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்கக்கா?
மணிப்பர்.
கோத்தக்கர்லேருந்து வந்திருக்கிறாங்க. என்ன பொருள் வாங்குறீங்களாக்கா? சரி, நாளைக்கு பாருங்கள், மக்கள் பொழப்பு சேனலில் நீங்களாம் வருவீங்க, பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா ஒரு வாரச்சந்தை கட்டியிருக்கிறாங்க. இது என்ன டெண்டர் விளையாட்டுது, கடையில் லீவ் ஆகுது. மக்கள் நெகிழுக்கு உட்காந்து ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு போயிட்டுருக்குறாங்க.
போட்டோ எடுத்து அனுப்பி விடுறா வாட்ஸ்அப்ல.
அதான் அங்க பாரு லொகேஷன் அருமையா இருக்கு.
இங்க பாருடா டேய், பாலார் நாம மேட்ரு பாலாறுல இப்படிதான் போகுது தண்ணி.
சரி, அருமையா அருமையா இருக்குயா தண்ணி இங்க பாருங்க.
ஆனா பாத்துனா குரங்கெல்லாம் இருக்குண்ணா, சேஃப்டா போட்டு போங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் இங்க பாருதா லொகேஷன் பாருதா.
பாரு லொக்கேஷன் எப்படி இருக்குதுன்னு கண்ட டிரைவர்னு சொல்கிறாரு. நீங்கள் பாருங்கள்.
இன்னும் கொஞ்சம் மேல
இன்னும் கொஞ்சம் மேலே வரும்.
வண்டி கிண்டி ஏதோ வரப்போகுதுங்கண்ணா.
இங்க பாய்யா, அங்கேயே ரோட்டை எடுத்துட்டு இந்த பக்கம் பேச வேண்டியதா?
அண்ணா எதிர்க்க வண்டி வருது.
ஒரே கீழே பின்னாடி போயிட்டுங்க.
ரிவர்ஸ் கீர் போட்டா எல்லாரும் பின்னாடி தான் போவாங்க. பவானி
கீர் போறதுக்கு நவரு கீர் கீர் போட்டு போறாரு. நல்ல ஒரு மேடு. வண்டி பாருங்க இப்போ எப்படி சைடு.
லெஃப்ட் ஃபுல்லா வாங்க, போய்க்கலாம் போய்க்கலாம். பாருண்ணா இங்க எவ்வளவு தண்ணி இருக்கு பாத்தியா?
இங்க பாரு லொகேஷன் பாரு.
இங்க வந்து குளிக்கிருக்கலாம். அப்படி
இங்க இடம் சூப்பரா இருக்கு பாருங்கடா.
சொல்லுவாங்க, நான் சொல்லுவாங்க போகுது.
எலெக்ஷன் முடிஞ்சதை இனிமேல் வாங்க.
இல்ல இல்ல
அதுக்காக இப்போதைக்கு வர வேணாம்.
அப்புறம் தேர்தல்
யார் அண்ணா ஏய் சரவணா, என்ன கண்ணாடி தொடக்க எங்க காய போட்டு வச்சிருக்கா?
இல்லையாம்மா?
என்ன சொன்னாலும் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
எவ்வளோ அமௌண்ட் கரெக்டாக பார்த்தா எப்படி சிரிக்கிறாங்க.
ஆ.
ஆமா, அடிச்சா அடிக்கும்.
ஆ.
அடிச்சா போய் தொட்டீங்கன்னா ஆளை கொள்ளாது.
எல்லாம் பாருங்க, எலக்ட்ரிக் தான், கரண்ட் தான்.
கவர்மெண்ட்ல மானியம்,
யானை கீனை வந்தா அவ்வளவுதான். அங்கேயே தான் ரெண்டு பக்கம் எலக்ட்ரிக் தான்.
கவர்மெண்ட் மானியத்துல
லோ வோல்டேஜ் சும்மா
செத்து போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஆஹா ஆஹா, அந்த அளவுக்கு சாகாலாம்
ஆ.
தொட்டா சாதாரணமாக தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
தாத்தா
அவ்வளவுதான், என்னைக்கோ தூக்கி உள்ள வச்சிருவாங்க.
ஏங்க, அது கப்பி வேலையே இருக்காதுங்க.
ஆளை கொள்ளாது.
ஆ.
ஆ
நான் நான் சொல்ல வர்றது அந்த காட்டு பண்ணி அவங்களுக்கு சொல்றேன்.
மானியம் ஆள் கொள்ற மாதிரி விநாயகர் நம்ம வீட்டுல டூ தேர்ட்டி வோல்டேஜ் கரண்ட் வருதுல்ல
எதுக்குமே ஆ
ஆமா.
வீட்டு சப்ளை, அதை விட குறைச்சுதான் வரும்.
ஆ.
ஆஹா, வீட்டு சப்ளை எல்லாம் இல்லைங்க.
வீட்டு சப்ளை அடிச்சாலே செத்து போயிடுவான்.
வீட்டு சப்ளை தான்.
பார்த்தீங்கன்னா இதுதான் குண்டம், வனபத்திரகாளி கோயில் குண்டம். அங்கே சாமி கும்பிட எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் சாமி தான். இதை பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க, எல்லாம் கும்பிட்றாங்க. இங்கே அதிகமாக பார்த்தா இங்கே செல்ஃபி எடுத்துக்கிறாங்க பெண்கள். பாருங்க, இப்போ பாருங்கள் அண்ணன். அண்ணா என்ன கலர் கலர் மிட்டாயாக இருக்குது? என்ன மிட்டாயே இது? என்ன மிட்டாய்? என்னது?
தேர் மிட்டாய்.
எதுனா தேர் மிட்டாய்ங்களாம்மா.
தேர் தேர் மிட்டாய்.
வந்தீங்கன்னா இந்த அண்ணன் கடைக்கு வாங்க. இந்த அண்ணன் உட்காந்து வியாபாரம் பண்ணிட்டுக்கிறாரு. இதே அல்வா, ஏன்னா அல்வா விற்கிறாரு.
ஆமாங்க.
எல்லாமே இங்கே இருக்குது. கடைக்கு வரும்போது இந்த வனபத்திரகாளி கோயிலுக்கு போனால் இந்த அண்ணன் பாரு நல்லா அடையாளம் பார்த்துக்கங்க. இங்கே வந்து அவர்கிட்ட வந்து எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க.
அக்கா, அது என்னங்க கல்லையா?
ம் கல்லா வகை கடலை.
பேசுக்க பேசுனாக்க டிவியில் தெரியும்.
டிவி என்ன டிவி?
ம மக்கள் பொழப்பில் வரும் பாருங்க, மக்கள் பொழப்பில் வருங்கக்கா.
எல்லா வகையான கலை கடலை இருக்குது.
ஆ சொல்லுங்கக்கா. ஆ
பொரி, அப்புறம் மசாலா பொரி இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்புறம் மட்டன் தட்டுகள்லாம் இருக்குது, தொன்னை எல்லாமே இருக்குது. கோயில் ஃபேமஸ் பண்ணுங்க திரும்பியும்.
கண்டிப்பாக பாருங்கள். வனபத்திரகாளி கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த அக்கா இருப்பாங்க. அக்கா, நீங்கள் எத்தனை வருஷமாக கடை வச்சுக்கிறீங்க?
நாங்கள் இப்போ நாலு வருஷம் தான் இருக்குது.
நாலு வருஷம் வச்சுருக்குறாங்க.
அதுக்கு முன்னாடி இருந்து இருக்குது.
அங்கே இங்கே பாருங்கள், கடல பொருள்லாம் என்ன டிசைன் டிசைனாக கட்டி வச்சுக்கிறாங்க. அந்த என்ன இந்த அக்காட்ட வாங்கிட்டு போய் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பாரு சொல்லுங்கள். இங்கே பாரு, தட்டி எல்லாம் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க சொந்தங்களாம் வந்தீங்கன்னா இங்கே படமெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஆனால் அது என்ன படம்னா அது வனபத்திரக்காளி படமெல்லாம் இருக்குது. வாங்க அந்த கடையை பாருங்கள். இந்த அண்ணன் காட்டுறேன், நீங்கள் பார்த்துட்டு இங்கே கயிறு கயிறு எல்லாம் வச்சுருக்குறாங்க. நீங்கள் வந்து இங்கே வாங்குங்க. வாங்கிட்டு ஆ சொல்லுங்கண்ணா, அந்த கடை எத்தனை வருஷமாக வச்சுக்கிறீங்க?
கடை மூணு வருஷமா இருக்கு.
மூணு வருஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கடையில் என்னென்ன பொருள் வச்சுக்கிறீங்க?
விளையாட்டு சாமான, போட்டோ, பொம்மை எல்லாம் இருக்குது.
ம் எல்லாம் இருக்குது. வாங்க, நம்ம மக்கள் பொழப்பு சேனலை பார்த்துட்டு பாருங்கள். படம் இதெல்லாம் வச்சுக்கிறாங்க, நிறைய பொருள் வச்சுக்கிறாங்க. வந்து வாங்கிட்டு போங்க, எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வனபத்திரக்காரி கோயிலே நல்லா மூஞ்ச பார்த்துக்காங்க. இது திறந்து பார்த்தா கடைக்குள்ளே நிறையா பொருள் கடை இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. அது யாருன்னு கடையில் தெரியல. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். சில்வர் பாத்திரமெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஒரு தம்பி மேலே ஏறி கட்டிகிட்டு இருக்கிறான், அதையும் பாருங்கள். பாருங்கள், அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மேட்டூர்லேருந்து வருது. இந்த வண்டி ஃபுல்லாக காட்ட போகிறோம் கொஞ்ச நேரத்தில். இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டால் மொபைல் நம்பர் கொடுக்குறேன், அதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்மியான வாடகைக்கு ஓட்டி கொடுப்பாங்க. வண்டி சீட்டு எப்படி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓனர் பேர் சரவணன், அதையும் பார்த்துக்காங்க. வண்டி நல்லா ஓட்டுறோம். டிரைவர் நம்பர் நான் ஓட்டுறதை பாருங்கள், அவர் தான் டிரைவரு. ஏன்னா வண்டியில் போக போக வீடியோ ஓனர் இந்த பக்கம் காட்டுறேன், நான் கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன் பாருங்க.
ஓனர் ஓனர் தாண்டா, ஓனர்
ஸ்டேரிங்லாம் பிடிச்சி நல்லா ஓட்டுறோம். நாங்களும் ஒரு பத்து பாஞ்சு பேர் சேஃபாக உட்காந்துட்டு போகிறோம். நல்லா ஓட்டுறாரு, பிரேக்கெலாம் அடித்து அன்பாக ஓட்டுறாரு.
அது இப்பதான்டா எடுக்கிறேன்னு சொல்லி தாண்டா எடுக்கிறாரு.
அதெல்லாம் போட எடுத்துட்டு இருப்பாரு. பொட்டல் காட்டு எடுத்து என்ன பண்றாரு?
பாருங்க, அந்த கோயில் என்று கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க என்னென்னு. அந்த கோயிலுக்கு டவுன் பஸ்ஸு நிறையா வந்துட்டு இருக்குது. எல்லா டைம் வர மாட்டேங்குது. இதை பாருங்க, டவுன் பஸ்ஸு நிறையா வந்துட்டு இருக்குது இந்த ஏரியாவுக்கு. அதையும் பாருங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வளையல் இது மாதிரி நிறையா இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இது பாருங்க, இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லாம் வாங்கிக்கலாங்க. அதையும் பாருங்கள். எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வியாபாரத்துக்காக வச்சிட்ருக்குறாங்க.
மல்லிப்பூ இது மாதிரி. நம்ம மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோவில் பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாண்டு இதுதான். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எல்லா பஸ்ஸையும் ஏறிக்கலாம், இறங்கிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு இது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஊரில் பார்த்தீங்கன்னா மல்லிகை கடையில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குது, நம்ம ஊர் மாதிரி இருக்குதா எல்லா ஊர் மாதிரி இருக்குதான்னு பார்த்து ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இதான் கை கால் மூஞ்சி கழுவுறனால இப்போ எல்லாம் பொதுமக்கள் வந்தால் கை கால் மூஞ்சி கழுவிட்டு மேலே கோயிலுக்கு செல்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ரஞ்சினி மிஸ்ஸே கை பிடிச்சி நிக்க வை பாத்துக்கோ.
வாங்க.
எந்த பக்கம் இருக்காங்க? மேல போயிட்டீங்களா?
இல்லை
ஏன் கேட்குறேன், பதிமூணு ஒரு பத்து நிமிஷத்துல இறங்கணும். ஏன்னா பத்து நிமிஷத்துல இறங்கணும்.
இந்த பாரு கோயில் பாருங்கள், ஒரு அழகான சாமி.
போலாம், போக வேணாம், போலாம், போக வேணாம், கடைக்கு போலாம் பன்னெண்டு மணிக்கு.
ராமன் பார் போயிட்டு இருக்கிறோம் பாருங்க. இந்த கோயில் கோபுரம் பாருங்க, இது அழகாக இருக்குது.
அங்க ஒரு கோயில் இருக்குதா? மேலே ஆ போயிட்டு இருந்தோம்.
ஒரு தீத்தரைங்களா, பழைய காலத்து வண்டி தேர் பாருங்க. ம் பாருங்க.
ராமுக்கு ஆஞ்சநேயர் இருக்கான்.
ஊரில் பார்த்தீங்கன்னா மல்லிகை கடையில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குது, நம்ம ஊர் மாதிரி இருக்குதா எல்லா ஊர் மாதிரி இருக்குதான்னு பார்த்து ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா இதான் கை கால் மூஞ்சி கழுவுறனால இப்போ எல்லாம் பொதுமக்கள் வந்தால் கை கால் மூஞ்சி கழுவிட்டு மேலே கோயிலுக்கு செல்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ரஞ்சினி, மிஸ்திரி கை பிடிச்சி நிக்க வை பாத்துக்கோ.
வாங்க.
கொடிமரம்.
எந்த பக்கம் இருக்காங்க? மேல போயிட்டீங்களா?
இல்லை.
ஏன் கேட்குறேன், பதிமூணு வந்து பத்து நிமிஷத்துல இறங்கணும். ஏன்னா பத்து நிமிஷத்துல இறங்கணும். பதிமூணு.